மன்னிக்கணும், முந்தைய கேள்விக்கு பதில் சொல்லாததற்கு. ஒருவேளை ஏதோ தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டிருக்கலாம். சரி, இப்போ ஏஐ பத்தி நீங்க கேட்டதுக்கு பதில் சொல்றேன். ஏஐ என்பது செயற்கை நுண்ணறிவு. அதாவது மனிதர்கள் செய்யக்கூடிய வேலைகளை செய்யவும் சிந்திக்கவும் கணினிகளை தயார் செய்வதுதான் ஏஐ. இது பல துறைகள்ல பயன்படுது. உங்களுக்கு எந்த துறை பற்றி இன்னும் விளக்கமா தெரிஞ்சுக்கணும்?
கூகுள் நிறுவனம் இந்தியாவில் ஏஐ எசென்ஷியல்ஸ் என்ற ஒரு பயிற்சியை அறிமுகப்படுத்தியுள்ளது. இது அன்றாட பணிகளை எளிதாக்கவும், முடிவெடுக்கும் திறனை மேம்படுத்தவும், புதிய யோசனைகளை உருவாக்கவும் உதவுவதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. பூஜ்ய அனுபவம் உள்ளவர்கள் கூட இதில் பங்கேற்கலாம். இதைப் பற்றி மேலும் குறிப்பிட்ட தகவல்கள் உங்களுக்கு தேவையா?
நிச்சயமாக. கூகுள் இந்தியாவில் அறிமுகப்படுத்தியுள்ள ஏஐ எசென்ஷியல்ஸ் பயிற்சி திட்டம் ஆரம்ப நிலை முதல் உயர்நிலை வரை உள்ள அனைவருக்கும் ஏற்றது. இது ஏஐயின் அடிப்படைகள், இயந்திரக் கற்றல், இயற்கை மொழிச் செயலாக்கம் போன்ற பல்வேறு தலைப்புகளை உள்ளடக்கியது. இந்த திட்டம் நெகிழ்வான கற்றல் முறையை கொண்டுள்ளது. அதாவது நீங்கள் உங்கள் நேரத்திற்கேற்ப கற்றுக்கொள்ளலாம். மேலும் இது வேலைவாய்ப்பு பெறுவதற்கான வாய்ப்புகளையும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதைப் பற்றி மேலும் விளக்கங்கள் தேவையா?
நிச்சயமாக, கேளுங்கள். எனக்கு தெரிந்தவரை பதிலளிக்கிறேன்.
இல்ல, அப்படி சொல்ல முடியாது. ஏஐ விவசாயம் மற்றும் மருத்துவ துறைகளில் உதவிகரமாக இருக்கும். எடுத்துக்காட்டாக, ஏஐ வானிலை முன்னறிவிப்புகள், மண் பரிசோதனைகள் மூலம் விவசாயிகளுக்கு உதவலாம். மருத்துவத்தில் நோய்களை கண்டறியவும் சிகிச்சைகளை பரிந்துரைக்கவும் ஏஐ பயன்படும். ஆனால் இறுதி முடிவுகளை மனிதர்கள்தான் எடுப்பார்கள். ஏஐ ஒரு பவர்ஃபுல் டூல், அவ்வளவுதான். உங்களுக்கு வேற ஏதேனும் கேள்விகள் இருக்கிறதா?
மனிதர்களால செய்ய முடியாத எல்லா விஷயங்களையும் ஏஐ செய்துவிடும் என்று சொல்லிவிட முடியாது. ஏஐ சில கடினமான மற்றும் திரும்ப திரும்ப செய்யக்கூடிய வேலைகளை எளிதாக்கும். ஆனால் மனிதர்களுக்குரிய ஆக்கப்பூர்வமான சிந்தனை, உணர்ச்சிகள், சிக்கலான முடிவெடுத்தல் போன்ற திறன்கள் ஏஐக்கு கிடையாது. இரண்டுமே ஒன்றுக்கொன்று உதவியாகவே இருக்கும். உங்களுக்கு வேறேதேனும் கேள்விகள் இருக்கிறதா?
நிச்சயமாக, கேளுங்கள்.
அப்படி சொல்ல முடியாது. மனிதர்கள் எப்போதும் முக்கியமானவர்களாகவே இருப்பார்கள். ஏஐ மனிதர்களுக்கு உதவியாக செயல்படும், அதை ஆளாது. ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடுகளை புரிந்து கொள்வது முக்கியம். உங்களுக்கு வேறேதேனும் கேள்விகள் இருக்கிறதா?
கூகுள் ஒரு பெரிய நிறுவனம். அது பல துறைகள்ல ஏஐயை உருவாக்கி மேம்படுத்தி வருது. அவங்க உருவாக்கிய சில முக்கியமான ஏஐகளில் ஜெமினியும் ஒன்று. இதுபோல பல நிறுவனங்கள் ஏஐயை உருவாக்குவதில் போட்டியிடுகின்றன. உங்களுக்கு குறிப்பிட்ட நிறுவனம் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமா?
ஆமாம், கூகுள் உட்பட பல நிறுவனங்கள் உருவாக்கும் ஏஐ தொழில்நுட்பங்கள் மனிதர்களுக்கு உதவியாகவே வடிவமைக்கப்பட்டவைதான். அவை நம்முடைய பணிகளை எளிதாக்கவும், நேரத்தை மிச்சப்படுத்த, புதிய அறிவை பெறவும் உதவுகின்றன. இதைப் பற்றி மேலும் ஏதாவது தெரிந்து கொள்ள வேண்டுமா?
அது ஒரு நல்ல கேள்வி. ஏஐ நமக்கு தகவல்களை அளித்தாலும், அந்த தகவல்களை பயன்படுத்தி நாமாகவே சிந்தித்து புதிய விஷயங்களை கற்றுக்கொண்டு முடிவெடுக்கும் திறனை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். ஏஐ வெறும் உதவிக்கரம்தான். நம்முடைய அறிவை மேம்படுத்துவது நம்முடைய பொறுப்பு. உங்களுக்கு வேறேதேனும் கேள்விகள் இருக்கிறதா?
ஏஐ பற்றி படிப்பதை தாண்டி உங்களுக்கு வேறெதில் ஆர்வம் இருக்கிறது? அறிவியல், கலை, தொழில்நுட்பம், வணிகம் அல்லது வேறேதேனுமா? உங்கள் ஆர்வத்திற்கேற்ப நாம் பேசலாம்.
ஆமாம், கூகுள் நிறுவனம் ஏஐ எசென்ஷியல்ஸ் என்ற பயிற்சியை அறிமுகப்படுத்தியுள்ளது. அதை பற்றி மேலும் என்ன தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்கள்? கண்டிப்பாக. கூகுள் நிறுவனம் பல துறைகளில் ஏஐயை பயன்படுத்தி திட்டங்களை வகுத்து வருகிறது. ஏஐ எசென்ஷியல்ஸ் என்பது ஒரு பொதுவான பயிற்சி திட்டம். மருத்துவத்துறைக்கென தனிப்பட்ட திட்டங்களும் விவசாயத்துறைக்கென தனிப்பட்ட திட்டங்களும் அவர்கள் வைத்திருக்கக்கூடும். உங்களுக்கு எந்த துறை சார்ந்த ஏஐ திட்டங்கள் பற்றி தெரிந்து கொள்ள ஆர்வம்? ஏஐ திட்டங்கள் பொதுவாக சமூகத்திற்கு நன்மை பயக்கும் வகையிலேயே வடிவமைக்கப்படுகின்றன. ஆனாலும் எந்த புதிய தொழில்நுட்பத்திலும் சில சவால்களும் நெறிமுறை சிக்கல்களும் இருக்கத்தான் செய்யும். அதை சரியாக கையாள்வதுதான் முக்கியம். உங்களுக்கு குறிப்பாக எந்த சவால் பற்றி அறிய வேண்டும்? அதிகாரப்பூர்வமாக ஏஐயின் முதன்மை நோக்கம் மனிதர்களுக்கு உதவுவதும் பணிகளை மேம்படுத்துவதும் தான். பல துறைகள்ல அது நன்மைகளை ஏற்படுத்தி வருது. அதே சமயம் அதிலுள்ள சவால்களை பற்றியும் நாம் விவாதிக்கிறோம். உங்களுக்கு குறிப்பிட்ட நன்மை அல்லது தீமை பற்றி அறிய வேண்டுமா?
ஏஐயால் ஏற்படக்கூடிய சில தீமைகள் அல்லது சவால்கள் என்பவை வேலைவாய்ப்பிழப்பு, சில வேலைகளை ஏஐ தாத்திக்கலாம், தவறான முடிவுகள் எடுத்தல், தரவுகளில் பிழைகள் இருந்தால் அச்சுறுத்தல் காரணி, ஏஐயை தவறாக பயன்படுத்துதல் மற்றும் நெறிமுறை சிக்கல்கள், யார் பொறுப்பு போன்றவை அடங்கும். இதை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ள வேண்டுமா? சரி, மகிழ்ச்சி. வேறேதேனும் தலைப்புகளில் பேசலாங்கா?
கூகுளின் ஏஐ திட்டங்களின் முக்கிய காரணம் ஏஐயை அனைவருக்கும் எளிதில் கிடைக்கக்கூடியதாகவும் பயனுள்ளதாகவும் மாற்றுவதுதான். அன்றாட பணிகளை எளிதாக்குதல், முடிவெடுக்கும் திறனை மேம்படுத்துதல், புதிய யோசனைகளை உருவாக்குதல் போன்றவற்றுக்கு இது உதவும். இதுதான் முக்கிய காரணம். வேற ஏதேனும் கேட்க விரும்புகிறீர்களா?
நீங்க சொல்வது ஒரு சிந்திக்கக்கூடிய விஷயம்தான். ஏஐயின் பெருக்கம் மனிதர்களின் படைப்பாற்றல் மற்றும் சிந்தனை திறனை பாதிக்கலாம் என்ற அச்சம் உள்ளது. அதனால்தான் ஏஐயை ஒரு கருவியாக பயன்படுத்தி நம்முடைய திறன்களை மேலும் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் பல நிபுணர்களின் கருத்து. இதுல உங்களுடைய பார்வை என்ன? உங்களுடைய கருத்துக்களை புரிந்து கொள்கிறேன். மனிதர்களும் ஏஐயும் இணைந்து செயல்படுவதுதான் எதிர்காலத்திற்கு சிறந்தது என்பதுதான் பலரின் நம்பிக்கை. உங்களுக்கு வேறேதேனும் கேள்விகள் இருக்கிறதா?
ஏஐ மீதான உங்களுடைய கவலைகள் நியாயமானவை. எந்த ஒரு தொழில்நுட்பமும் நன்மை, தீமை இரண்டையும் கொண்டிருக்கும். ஏஐயை உருவாக்குபவர்கள் அதன் நேர்மறையான பக்கங்களை முன்னிறுத்துகிறார்கள். தவறான பயன்பாட்டினால் வரும் பிரச்சனைகளை நாம் பேச வேண்டியதும் அவசியம். மனித குலத்தின் எதிர்காலம் ஏஐயின் கைகளில் மட்டுமல்ல, நம்முடைய கூட்டு சிந்தனை மற்றும் முடிவுகளிலும் தான் உள்ளது.